ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ஃபார்மேட், ஒரு டைப்பான கொஷின் அது. ஸோ இது வரைக்கும் நம்ம இந்த ஜிகே CURRENT AFFAIRS பார்த்துக்கிட்டு வர்றதுலாம் வந்து நான் இந்த group two A group four அப்படின்னு சொல்லிக்கிட்டு வரேன்னா, இதெல்லாம் அப்படியே கேட்டுருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கான்றது எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு ஒரு கொஷினுக்குமே ஒரு ஒரு ஃபார்மேட் வந்து நீங்கள் கேட்கும்பொழுது புரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபார்மேட் கொஷின் தான் இதுவும். ஸோ என்னன்னு பாருங்கள், ATAL BIHARI VAJPAYEE அவங்களுக்கு வந்து பாரத ரத்னா விருது வந்து எப்போ வாங்கினாரு அப்படிங்கிறது தான் வந்து கேள்வி, ரைட்டா? ஸோ இந்த கேள்விக்கு சரியான விடை வந்து நம்ம நம்ம நார்மலாக ஒரு கூகுளில் பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தான் வருது. நம்ம படிச்சிருக்கும் பொழுது கூட ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தான் படிச்சிருப்போம். இன்னும் தெளிவாக டீப்பாக படிச்சிருந்தவங்களுக்கு இந்த கன்ஃபியூஷன் ரொம்ப வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் ஜஸ்ட் நான் படிச்சுட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தான் வந்து எல்லாருக்கும் தோணும். ஆனால் அவங்க அந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீழே கொடுக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி பதினாலு அப்படின்னு தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ நமக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும், என்னடா இது ரெண்டாயிரத்தி பதினாலு கொடுத்துட்டாங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ நாம் படிக்கிறது என்ன படிச்சிருக்கிறோம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் அவர் வந்து பாரத ரத்னா விருது வந்து வாங்கினாரு அப்படின்னு படிச்சிட்டோம். இப்போது இன்னும் நம்ம உள்ள டெப்த்தாக சர்ச் பண்ணி பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் மாதத்துல தான் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா இந்த லிஸ்ட்டு வந்து விட்டுருக்குறாங்க. அதாவது பாரத ரத்னா அவார்டு வாங்குற கேட்டகரிக்கான லிஸ்ட்டு வந்து அப்போ தான் வந்து விட்டுருக்குறாங்க. ஸோ அதில் ATAL BIHARI VAJPAYEE அவருடைய பேர் வந்து இருக்குது. ஸோ டிசம்பர் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து இந்த லிஸ்ட்டு வந்து அறிவிக்கிறாங்க, சொல்கிறாங்க. ஆனால் அவருக்கு அவார்டு கொடுக்கறது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து மறுபடியும் என்ன பண்ணுறோம், கொஷினை இன்னொரு வாட்டி படிக்கலாம். முன்னாள் பாரத பிரதமர் ATAL BIHARI VAJPAYEE எந்த வருடத்தில் பாரத ரத்னா விருது வழங்கி கௌரி கௌரவிக்கப்பட்டார்? ஸோ என்ன கேட்குறாங்க, எந்த வருடத்தில் பாரத ரத்னா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார் இப்படின்னு வரும்பொழுது எப்போ அவருக்கு விருது வந்து கொடுத்துட்டு கௌரவிக்கப்பட்டார் அப்படிங்கிறது தான் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ எப்போ கொடுத்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தான் ஆக்சுவலாக கொடுத்துருக்குறாங்க. இந்த லிஸ்ட்டு மட்டும் போட்டது தான் ரெண்டாயிரத்தி பதினாலு. ஸோ நம்ம வந்து ஃபர்தராக என்ன பண்ணணும் அப்படின்னா வெயிட் பண்ணி தான் ஆகணும், எப்போ அவங்க அஃபிஷியல் ஆன்சர் கீ விட போகிறாங்க அப்படின்ட்டு. அஃபிஷியல் ஆன்சர் கீ எப்போ விடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ஆன்சர் கீ விட மாட்டாங்க. இப்போது இந்த group two A two thousand செவன்டீனில் நடந்ததுக்கான அஃபிஷியல் ஆன்சர் கீ இன்னும் ரிலீஸ் பண்ணலை, டென்டேட்டிவ் தான் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நடந்த குரூப் ஃபோருக்குமே டென்டேட்டிவ் தற்காலிக ஆன்சர் கீ தான் விட்டுருக்குறாங்க, அஃபிஷியலான ஆன்சர் கீ விடலை. ஒரு சில கேண்டிடேட்லாம் சில பேர் கமெண்ட்டில் இது பண்ணியிருந்தாங்க, கிரேஸ் மார்க் கொடுக்குறாங்க அது கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எதுக்கு கிரேஸ் மார்க் கொடுக்கணும், டென்டேட்டிவ் ஆன்சர் கீ தானே கொடுத்துருக்காங்க, அஃபிஷியல் ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த கிரேஸ் மார்க் ப்ராப்ளம்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, அந்த மாதிரி ப்ராசஸும் நடக்கல. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த கொஷினை நான் படித்ததுக்கு எனக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தான் ஆன்சர் தெரியும், நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தான் எழுதினேன். ஆனால் எதுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு கொடுத்துருக்குறாங்க? ஸோ இந்த மாதிரி கேசஸ் வரும்பொழுது ஒரு சில டைமில் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எடுத்து பார்க்கும்பொழுது ஒரு சில கேள்விகள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, சப்போஸ் ஆப்ஷன் இந்த மாதிரி தவறு தவறுதலாக அவங்க டிக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நீ என்ன கொடுப்பாங்க அப்படின்னா, இப்போ பி அல்லது டி இது ரெண்டுத்தை யார் அட்டன் பண்ணியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த மார்க்கு கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எடுத்து ஒரிஜினல் ஆன்சர் கீ நீங்கள் செக் பண்ணி பாருங்களேன். ஒரு சிலதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ இல்லை பி அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ இந்த கொஷினை பார்த்த வரைக்கும் எனக்கு என்ன தோணுதுன்னா, பி இல்லைனா டி இதில் எதனா ஒன்று அட்டன் பண்ணியிருக்கிறவங்களுக்கு மார்க் கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இப்போ சில கொஷின்ஸ்லாம் வரும். இப்போ அந்த கொஷினுக்கு வரும்பொழுது கம்ப்ளீட்டாக நாலு ஆப்ஷனுமே வந்து பொருந்துற மாதிரி தான் இருக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா எது அட்டன் பண்ணியிருந்தாலுமே உங்களுக்கு மார்க் வந்து கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பட் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப டெப்த்தாக படிங்க. இப்போ டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் லிஸ்ட்டு ரிலீஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அவருக்கு அவார்டு வாங்கியிருக்கிறாங்க. கொஷினை நான் மறுபடியும் நான் படிக்கும்பொழுது எனக்கு என்ன தோணுது, எந்த வருடத்தில் பாரத ரத்னா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார்? விருது வழங்கி வழங்கினா வாங்கிட்டு கொடு க கௌரவிக்கப்பட்டாருன்னு தான் அர்த்தம். அப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தான். ஆனால் இவங்க ஃபோர்டீன்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நமக்கு வந்து இதை யார்கிட்ட கேட்கறதுங்கிற ஒரு கன்ஃபியூஷன். ஆனால் ஒன்று நமக்கு தெரியும், நான் பி அட்டன் பண்ணியிருந்தா கூட எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது, மேபி இன் ஃபியூச்சர் அவங்க அஃபிஷியல் ஆன்சர் கீ ரிலீஸ் அது பண்ணுறதுக்கெல்லாம் கிழிஞ்சிரும், அது அதுக்குள்ளே நமக்கு வேலையை போட்டுருவாங்க. அந் அஃபிஷியல் இது இது பண்ணாங்க அப்படின்னா அப்போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இல்லை பதினாலு இது பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த சேலஞ்சுன்னு ஒன்று கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதில் இம்மிடியேட்டாக நாம் வந்து நம்ம வந்து ரெக்வஸ்ட் கொடுக்கணும். சார் இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் வாங்கியிருக்கிறாங்க, இதுக்கான ப்ரூஃபை பாருங்கள், இந்த சைடை பாருங்கள், அந்த சைடை பாருங்கள், எல்லாத்துலையும் இப்படி தான் கொடுத்துருக்காங்க, உங்களுடைய கொஷினையும் கிளியராக பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். ஸோ நாம சேஃபர் ஜோனில் இருக்கிறதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அட்டன் பண்ணியிருக்கிறது பெஸ்ட், ரைட்டா? ஆனால் இந்த மாதிரியான கொஷின் நான் ஏன் இப்போ மறுபடியும் சொல்கிறேன்னா, இதில் எவ்வளோ கன்ஃபியூஷன் இருக்குது பாருங்கள். உண்மையாலுமே டெப்த்தாக படித்த கேண்டிடேட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இந்த கொஷின் வந்து அவங்களால வந்து ரொம்ப தலை சுத்தலில் இருக்கும். மேலோட்டமாக படித்தவங்க கூட ஒரு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் எழுதிட்டு போயிடுவாங்க. இல்லை ரெண்டாயிரத்தி பதினாலு அப்போ எந்த ஒரு கேண்டிடேட் வந்து இந்த கொஷினை படிச்சிருக்கிறாரோ அவர் என்ன பண்ணுவார், இந்த பதினஞ்சில் அவார்டு வாங்க இந்த மறந்துட்டு பதினாலு மட்டும் என்ன பண்ணி ரிமெம்பர் ரிமெம்பர் பண்ணி பதினாலுன்னு போட்டு போயிடுவார். ஆனால் கம்ப்ளீட்டாக ஏ டு Z படித்த ஒரு கேண்டிடேட்டுக்கு இந்த டவுட் வரும், எப்போ வாங்கினார் அப்படின்னா பதினஞ்சு தானே வாங்கிட்டார், அப்புறம் ஏன் ஃபோர்டீன் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற கன்ஃபியூஷன் வரும். ஸோ இந்த மாதிரியான கொஷின்ஸ் இந்த மாதிரியும் வரலாம், கன்ஃபியூசிங் ஸ்டேட்டில் வரலாம், சும்மா கொடுக்கறது கிடையாது. ஸோ ஒரு விஷயத்தை நீங்கள் படிக்கும் பொழுது ரொம்ப தெளிவாக படிங்க. இப்போ பாரத ரத்னா விருது வந்து இப்போ இவர் வாங்கியிருக்கிறாரா, இப்போ இந்த பாரத ரத்னா விருதில் வரும்பொழுது டக்குன்னு உங்களுக்கு மைண்டில் வரணும், வேறு யார் யாரெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க, கிரிக்கெட் பிளேயர் யாருன்னா வாங்கியிருக்காங்களா அப்படின்னும் போது சச்சின் டெண்டுல்கர் அப்படிங்கிறது உங்கள் மைண்டில் வரணும். இது ஃபஸ்ட்டு யார் பாரத ரத்னா வாங்கினது போது அது உங்களுக்கு ஒரு மைண்டில் வரணும். தமிழ்நாட்டிலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் வந்து பாரத ரத்னா அவார்டு வாங்குனது அப்படிங்கிறது உங்களுக்கு மைண்டில் வரணும். அதுக்கப்புறம் கடைசியாக லாஸ்ட்டாக யார் பாரத ரத்னா விருது வாங்கினாரு, லாஸ்ட்டில் வாங்குனது இவர் தானே, அடல் பிகாரி தானே வாங்கினாரு, ஸோ அதுதான் லாஸ்ட்டு.
ஸோ இந்த மாதிரி எப்படி கேட்டாலும் ஒரு அவார்டை வச்சு உங்களுக்கு பல கேள்விகளை நீங்களே வந்து ரேஸ் பண்ணணும். அதில் என்னென்ன கன்ஃபியூஷன்லாம் வரும் அப்படிங்கிறதையும் ரேஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்களாக ஒரு கொஷின் போட்டு வச்சுக்கணும். உங்கள் மைண்டில் இருக்கிறது ஒரு சென்டர் பாயிண்ட் தான், பாரத ரத்னா, அவ்வளோதான். அந்த பாரத ரத்னாவை வச்சு நீங்களே கொஷின்ஸை வந்து கிரியேட் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி கொஷின் நான் குரூப் டூ குரூப் ஃபோரில் வரும்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். இந்த மாதிரி கன்ஃபியூஷன் வரதுக்கு காரணமும் அதுதான். ஸோ இப்போ இதுக்கு இப்போ இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சா பதினாலானா பதினாலுன்னு டிஎன்பிஎஸ்சியில் கொடுத்துட்டாங்க. ஆனால் பதினஞ்சு தான் மோஸ்ட்லி எல்லாருமே அட்டன் பண்ணியிருப்பாங்க. பட் இதுக்கான மார்க் கொடுக்கறது வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி கொஷின்ஸ் எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஒரு மாடல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. அவ்வளோதான் இதை சொல்லணும்னு நினச்சேன். So thank you thank you so much.